கூட்டலாம்னு நினச்சி கூட்ட ஆரம்பித்தேங்க. அங்கே தாங்க பிரச்சனையே ஆரம்பிச்சிது. கட்டிலுக்கடியில் அழகியோட பெட்டு கிடந்துச்சு. பிரச்சனை ஸ்டார்ட் ஆன இடமே இங்கே தான். என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்கள்.
இங்கே பாரு, நான் கூட்டுறேன். உன்னோட பெட்டு நான் எதுவும் எடுக்கல. நான் ஒரு நகரு, உன் பெட்டு நான் எடுத்துக்க மாட்டேன். உன் பெட்டு நான் எடுத்துக்க மாட்டேன். நான் கூட்டுறேன், அவ்வளோதான்.
அந்த இடத்த விட்டு நகரவே மாட்டேங்கிறா. சுற்றி சுற்றி வரா பாருங்கள். செய்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சிரிக்கிறத தவிர வேறு என்ன சொல்கிறதுனே தெரியல. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணுறேன், அவள் அந்த இடத்த விட்டு நகரவே இல்லை.
சரி, உன் பெட்டை தான் தொடக்கூடாது, தொடப்பத்தை கூடவா நான் தொடக்கூடாது? அழகி, இது ரொம்ப தப்பு. எதையுமே தொடக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? அப்போ நீ கூட்டுறியா? நீ கூட்டுறியா? கூட்டப்ப நீயே கூட்டு.
படுத்திருக்க போஸை பார்த்தீங்களா? அந்த தொடப்பத்தை விடவே இல்லை.
எடுத்துக்கிறேன். உன் பெட்டு தொடமாட்டேன், என்னோட தொடப்பத்தை நீ கொடுத்துடணும். ஓகே?
அவளோட ஆக்டிவிட்டியும் அவளோட ஃபேஸையும் பார்க்க பார்க்க எனக்கு சிரிப்பு என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அவள் முகத்தை பாருங்களேன், அதை பார்க்க பார்க்க எனக்கு மறுபடியும் சிரிப்பு மட்டும்தான் வருது.
அழகி, என்னது இது? தொடப்பும் உனக்கு தான் வேணுமா? கொடுத்துருடா.